ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிருதம். ஜெய் குரு பாட்டி. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் நவலடியான் கோவில் அருகிலும் செல்லாண்டியம்மன் கோவில் அருகிலும் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சாலை ஓரத்தில் நம் பகவான் பாட்டி சித்தர் வசித்து வந்ததாக தெரிய வருகிறது. அந்த காலகட்டங்களில் பல மக்கள் பாட்டியிடம் ஆசி வாங்க வந்திருக்கிறார்கள். செல்லாண்டியம்மன் கோவில் அருகில் உள்ள வாய்க்காலில் பல நேரங்களில் தன்னை மறந்த ஒரு ஏகாந்தமான நிலையான தவநிலையில் இருந்ததை அவ்வூரைச் சேர்ந்தவர்கள் உறுதிபடச் சொல்கிறார்கள் நமக்கு. மோகனூரைச் சேர்ந்தவர் நல்லம்மாள் என்ற வயது முதிர்ந்த பெண்மணி பகவான் பாட்டியை பல முறை தரிசனம் செய்துள்ளார். அப்புனிதவதியின் அனுபவம் என்னும் அமிர்தத்தை நாம் இக்காணொலியில் பருகுவோம். இப்பெண்மணி நம் பகவான் பாட்டியிடம், நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், உங்கள் கூட பிறந்தவர்களெல்லாம் எங்கே என வினவியுள்ளார். அதற்கு நம் பகவான் பாட்டி சித்தர், அவர்களெல்லாம் மேலே இருக்கிறாங்க, ஏன் நீ போய் கூட்டி வர போறியா என கிண்டலாக கேட்டு சிரித்துக் கொள்வாராம். மேலும் அதையெல்லாம் தெரிந்து நீ என்ன செய்ய போகிறாய் என்று மறுகேள்வியும் கேட்பாராம் நம் பகவான் பாட்டி சித்தர். திருமதி நல்லம்மாள் தனது குடும்பத்தில் வெளியே சொல்ல முடியாத இரு பிரச்சனைகளை நம் பகவான் பாட்டியிடம் சொல்லி தீர்வு கேட்டபோது அப்பிரச்சனைகளை தானே முடித்து தருகிறேன் என கூறி சத்திய வாக்கு தந்து அப்பிரச்சனைகளை சுமூகமாகவும் தீர்த்து வைத்ததாகவும் திருமதி நல்லம்மாள் நெகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் நமக்கு தெரிவிக்கிறார். மேலும் திருமதி நல்லம்மாள் கூறுகிறார், அக்காலகட்டங்களில் பலதரப்பட்ட மனிதர்கள் பாட்டியின் தரிசனம் பெறவும் ஆசி வாங்கவும் வந்து அவர் முன் அமர்ந்திருப்பார்கள். அப்படி ஒரு நாளில் பஸ் கம்பெனி முதலாளி ஒருவர் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு கடன்பட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்வின் மீது விரக்தியும் வெறுப்பும் ஏற்பட்டு மங்கிய மனோநிலையில் பாட்டியின் முன் ஏதும் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்திருக்க, பாட்டியோ தனது ஞான திருஷ்டியால் அத்தனையையும் அறிந்து கொண்டு அந்த பஸ் கம்பெனி முதலாளியை பார்த்து, பாட்டி நான் இருக்கும்போது நீ ஏன்டா சாகணும், உன்னை தவிக்க நான் விட்டுடுவேனா, போடா, இன்னும் உன் கடனை முப்பது நாட்கள்ல நான் கட்டுறேன் என கூறி ஆசியும் ஆறுதலும் தந்து அனுப்பியிருக்கிறார் நம் பகவான் பாட்டி சித்தர்.
அதே போல் முப்பது நாட்களில் அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் அவருடைய அனைத்து கடன்களையும் அடைத்து நிம்மதி பெருமூச்சுடன் மனநிறைவை பெற்றிருக்கிறார் அந்த பஸ் கம்பெனி முதலாளி. முப்பது நாட்களில் கடனை அடைக்க சாத்தியமான சூழலை அமைத்து தந்தவர் சத்தியவாணி சாட்சாத் பகவான் சத்குரு பாட்டி சித்தரே என நெக்குருகி நன்றியுடன் தினசரி அவரது இல்லத்தில் இருந்து உணவும் கொடுத்திருக்கிறார் நம் பகவான் பாட்டி சித்தருக்கு. சத்குரு ஸ்ரீ பகவான் பாட்டி சித்தர் நிகழ்த்திய இந்த லீலாமிருதத்தை செவியாலும் விழியாலும் பருகும் பக்தர்கள் தத்தமது பொருளாதார சிக்கலில் இருந்து விடுபட்டு செல்வ நிலை மேம்பட நம் பகவான் பாட்டி சித்தர் அருள் புரிவாராக. ஓம் ஸ்ரீ பகவான் திருமகள் பாட்டி திருவடிகளே போற்றி போற்றி. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.